கீரைகளில் mudakathankeerai முக்கியமானது. இது முடக்குவாதத்தை நீக்கும் சக்தி கொண்டது. மேலும் 10 நோய்களுக்கு தீர்வு தரக்கூடியது. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். mudakathankeerai தோல் வியாதிகளுக்கு சிறந்த மருந்தாகும். முடக்கத்தான் கீரையை நன்றாக மை போல அரைத்து சொறி சிரங்கு இருக்கும் இடங்களில் பற்று போட்டு வந்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். மூல நோய்க்கு தீர்வு தரும். பச்சையாக முடக்கத்தான் கீரையை சாப்பிட்டு வந்தால் மூல நோய் விரைவில் குணமடையும். சளி மற்றும் இருமலுக்கு முடக்கத்தான் கீரையை சூப்பாக செய்து சாப்பிடலாம். மிளகு, சீரகம், கிராம்பு, பூண்டு சேர்த்து அரைத்து mudakathankeerai இலைகளை சேர்த்து வதக்கி 2 கப் தண்ணீர் சேர்த்து கொதிக்க விடவும். இந்த சூப்பை வடிகட்டி பரிமாறவும். இது அதிக ஊட்டச்சத்து உள்ள. மூட்டு வலி. mudakathankeeraiயை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் வாதத்தன்மையை கட்டுப்படுத்தி மூட்டு வலியை போக்கும். முடக்கத்தான் எண்ணெயை மூட்டு பகுதிகளிலும் தேய்த்து வந்தாலும் மூட்டு வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். மாதவிடாய் பிரச்சனைகள். பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு முடக்கத்தான் சிறந்த தேர்வு. குழந்தை பெற்ற பெண்களுக்கு முடக்கத்தான் கீரையை அரைத்து அடிவயிற்றுல பூசி வந்தால் கர்ப்பப்பையிலுள்ள நச்சுக்கள் வெளியேறும். பொடுகு தொல்லை இருந்தால் முடக்கத்தான் இலைகள் சேர்த்து எண்ணெய் செய்து தலைக்கு தடவி வந்தால் பொடுகு தொல்லை நீங்கும். தலைவலியால் அவதிப்படுபவர்கள் முடக்கத்தான் இலைகளை கசக்கி சுடுநீரில் போட்டு ஆவி பிடித்தால் தலைவலி நீங்கும். புற்றுநோய் வரும் அபாயம் குறையும். இந்த கீரையை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் புற்றுநோய் வராது. முடக்கத்தான் கீரையை புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் புற்று செல்கள் மீண்டும் வளராமல் தடுக்கும். நோயின் கடுமை தன்மையை குறைக்கும். காது வலிக்கு தீர்வு. காது வலி பிரச்சனை இருந்தால் முடக்கத்தான் கீரையை அரைத்து சாறெடுத்து அதில் சில துளிகளை காதுகளுக்குள் விட காது வலி போய்விடும்.